வணக்கம். கருளியின் காலை நேர செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். பொருட்கள் மற்றும் சேவையின் விநியோகத்தை உறுதி செய்ய ஆதரவு வழங்கும் ஜப்பான். பெண் மருத்துவர் விவகாரத்தில் திடீர் திருப்பம். சந்தேக நபருக்கு உதவிய இருவர் அதிரடி கைது. குரங்கு பிடிப்போருக்கு ரொக்கப்பணம் நாடாளுமன்றத்தில் முன்மொழிவு. யாழிலும் பிளவுபட்டது இலங்கை தமிழரசு கட்சி. இலங்கையில் அறிமுகமாகும் சீன விளையாட்டுகள். கொட்டி தீர்க்கப் போகும் கனமழை, விடுக்கப்பட்டுள்ள கடும் எச்சரிக்கை. மக்களின் காணிகளை திருடும் அரசு திணைக்களங்கள், துரைராசா ரவிகரன் குற்றச்சாட்டு. பாடசாலை மாணவர்கள் மத்தியில் அதிகரிக்கும் போதைப்பொருள் பாவனை. நுகர்வோர் மற்றும் உற்பத்தியாளரையும் பாதுகாத்து இலங்கையில் தரமான பொருட்கள் மற்றும் சேவைகளின் விநியோகத்தை உறுதி செய்வதற்கு தேவையான கொள்கை ரீதியான மாற்றங்கள் மற்றும் நிறுவன கட்டமைப்பு மேம்பாடுகளுக்கு ஜப்பான் ஆதரவு தெரிவித்துள்ளது. இச்செயற்திட்டத்திற்கு ஜப்பான் சர்வதேச ஒத்துழைப்பு நிறுவனம் மற்றும் ஜப்பான் நியாய வர்த்தக ஆணைக்குழு என்பன ஆதரவளித்துள்ளதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திக சனத்குமார் நாயக்கவுக்கு குறித்த நிறுவனங்களின் பிரதிநிதிகளுக்கும் இடையில் இடம்பெற்ற சந்திப்பின் போதே இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. வர்த்தகத்தில் நியாயபூர்வமிக்க தன்மையை உருவாக்குவதன் மூலம் நுகர்வோர் மற்றும் உற்பத்தியாளர்கள் பாதுகாக்கப்படுவதுடன் இதன் மூலம் நாட்டில் போட்டித்தன்மை மிக்க சந்தை உருவாக்கப்படுகின்றது எனவும் இதன்போது சுட்டிக்காட்டப்பட்டதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையின் பெண் மருத்துவர் தவறான முறைக்குட்படுத்தப்பட்ட சம்பவம் தொடர்பில் சந்தேக நபரின் சகோதரி மற்றும் மற்றொரு நபர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சந்தேக நபரின் சகோதரி மற்றும் மற்றொரு நபர் நேற்று தினம் இரவு கன்னிவ நிதிக்கும்பயாய பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். 37 வயதுடைய சகோதரி மற்றும் 27 வயதுடைய ஆண் ஒருவருமே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சந்தேக நபர் மறைத்திருக்க உதவிய குற்றச்சாட்டின் பேரில் அவரது சகோதரி கைது செய்யப்பட்டுள்ளார். இதேவேளை மருத்துவர் தவறான முறைக்குட்படுத்தப்பட்ட பின்னர் சந்தேக நபரால் திருடப்பட்டதாக கூறப்படும் தொலைபேசியை வைத்திருந்த குற்றச்சாட்டின் பேரில் மற்றொருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இதேவேளை குறித்த பெண் மருத்துவரை தவறான முறைக்குள்ளாக்கப்பட்ட சம்பவம் தொடர்பாக கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் இன்று அனுராதபுரம் நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்த உள்ளார் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அனுராதபுரம் மருத்துவமனை பெண் மருத்துவர் தவறான முறைக்குட்படுத்தப்பட்ட சம்பவத்தின் சூத்திரதாரி தொலைபேசி மூலம் கண்காணிக்கப்பட்டு கைது செய்யப்பட்டார். கடந்த ஞாயிற்றுக்கிழமை அன்று இரவு பெண் மருத்துவரை அவரது விடுதி அறைக்குள் கூர்மையான கத்தியை காட்டி அச்சுறுத்தி அவரை தவறான முறைக்குட்படுத்தியதன் பின்னர் அவரது தொலைபேசியை திருடிக்கொண்டு சந்தேக நபர் தப்பியோடியுள்ளார். பாதிக்கப்பட்ட பெண் மருத்துவர் அளித்த புகாரின் பேரில் சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபரின் நடமாட்டங்களை மருத்துவரின் திருடப்பட்ட தொலைபேசி மூலம் போலீசார் கண்காணித்துள்ளனர். விலங்குகளினால் ஏற்படும் பயிர் சேதங்களுக்கு தீர்வாக டோக் குரங்குகளை பிடிக்கும் பொதுமக்களுக்கு குறைந்தபட்சம் 500 முதல் 1000 ரூபாய் வரை ரொக்கமாக 1000 ரூபாய் ரொக்கமாக வழங்கப்படும் என்று எதிர்க்கட்சித் தலைவர் நாடாளுமன்ற உறுப்பினர் சுஜித் சஞ்சய பெரேரா நேற்று தினம் அரசாங்கத்திடம் முன்மொழிந்துள்ளார். கணக்கெடுப்பை காட்டிலும் இது சிறந்த வழி என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். விலங்குகளினால் ஏற்படும் சேதத்தின் பெறுமதியை கருத்தில் கொள்ளும் போது இதற்காக சிறிது பணத்தை செலவிடுவது பெரிய பிரச்சினை அல்ல என்று ஐக்கிய மக்கள் சக்தி நாடாளுமன்ற உறுப்பினர் பெரேரா நாடாளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார். பேராதனை பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்த சில நிபுணர்கள் 2015ஆம் ஆண்டில் அப்போதைய அரசாங்கத்திற்கு குரங்குகளை கருத்தடை செய்யவோ அல்லது டோக் குரங்குகளை பொருத்தமான இடத்தில் அடைத்து வைக்கவோ முன்மொழிந்தனர். எனினும் அதிக செலவுகள் காரணமாக அந்த திட்டங்கள் செயற்படுத்தப்படவில்லை என்றும் அவர் கூறியுள்ளார். தற்போது அரசாங்கத்தினால் இந்த பிரச்சினைக்கு நீடித்த தீர்வு காண முடிந்தால் அதிக செலவுகள் என்ற பிரச்சினை தொடராது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இலங்கை தமிழரசுக் கட்சியில் இதுவரை இணைந்து அரசியலில் பயணித்த முன்னாள் தவிசாளர் கணேசபிள்ளை பாலச்சந்திரன் தலைமையிலான அணி இம்முறை தமிழ் மக்கள் கூட்டணியின் சின்னமாக மான் சின்னத்தில் போட்டியிட தீர்மானித்துள்ளதாக அறிவித்துள்ளது. இது தொடர்பாக பாலச்சந்திரன் மேலும் தெரிவிக்கையில், இதுவரை காலமும் தமக்கு ஒத்துழைப்பு வழங்கியவர்கள் காரைநகரின் அபிவிருத்திக்காக தம்முடன் கைகோப்பார்கள் என தாம் பலமாக நம்புவதாகவும், பிரதேச சபையின் இறுதி 7 மாதங்கள் தான் தவிசாளராக இருந்து பல அதிரடி அபிவிருத்திகளை இனங்கண்டு செயற்படுத்தியமையை தம் மக்கள் மறக்க மாட்டார்கள் எனவும் தாம் திடமாக நம்புவதாகவும் தெரிவித்துள்ளார். முன்னாள் முதலமைச்சரும் பாராளுமன்ற உறுப்பினருமான திரு விக்னேஸ்வரன் அவர்களை தாம் பலமாக நம்புவதோடு அவரது கட்சியினரின் சட்ட புலமையை பயன்படுத்தி எதிர்கால காரைநகரின் நிலையான அபிவிருத்திக்கு முறையான திட்டங்களை வகுக்க செயற்படுத்த எண்ணியுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இலங்கையில் தாய்ச்சி மற்றும் டிராகன் படகு பந்தயம் உள்ளிட்ட விளையாட்டுகளை ஆரம்பிப்பதற்கும் மேம்படுத்துவதற்கும் ஆதரவளிப்பதாக சீன அரசாங்கம் அறிவித்துள்ளது. இளைஞர் விவகாரம் மற்றும் விளையாட்டு அமைச்சின் சீன தூதுவர் ஹும்ஜிங் ஹாங் மற்றும் இளைஞர் விவகாரம் மற்றும் விளையாட்டு அமைச்சர் சுனில் குமார் கமகே ஆகியோருக்கு இடையிலான சந்திப்பின் போது இது தொடர்பில் கலந்துரையாடப்பட்டது. இலங்கையின் விளையாட்டு மற்றும் இளைஞர் மேம்பாட்டிற்கு சீன அரசாங்கம் தமது ஆதரவு வழங்குவதாகவும் சீன தூதுவர் தெரிவித்துள்ளார். மேலும் இரு நாடுகளுக்கும் இடையிலான இருதரப்பு உறவுகளை மேலும் வலுப்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை ஆராய்வது தொடர்பில் கவனம் செலுத்தப்பட்டுள்ளது.
மேற்கு சப்ரகமுக மற்றும் தென் மாகாணங்களிலும் குருநாகல் மாவட்டத்திலும் பிற்பகல் அல்லது இரவு நேரங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும் என வளிமண்டலவியல் திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் கிழக்கு மாகாணம் மற்றும் முல்லைத்தீவு மாவட்டங்களின் சில இடங்களில் மழை பெய்யும் எனவும் எதிர்பார்க்கப்படுகின்றது. மேலும் இடியுடன் கூடிய மழையின் போது தற்காலிகமாக உள்ளூர்மயமாக்கப்பட்ட பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறும் பொதுமக்கள் கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர். முல்லைத்தீவு, வவுனியா, மன்னார் உள்ளிட்ட வன்னி பகுதிகளில் வனவள திணைக்களம் மற்றும் வனஜீவராசிகள் திணைக்களம் உள்ளிட்ட அரசு திணைக்களங்கள் மக்களின் காணிகளை திருடுவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் குற்றம் சாட்டியுள்ளார். நாடாளுமன்றத்தில் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், 2009ஆம் ஆண்டு வரை வனவள திணைக்களமும் வனஜீவராசிகள் திணைக்களமும் இங்கு எமது இடத்தில் இருக்கவில்லை. ஆனால் விடுதலை புலிகளின் வனவளைவு பிரிவு இருந்தது. இயற்கையை நேசித்த வன்னியர்களின் வாழ்க்கை முறை இருந்தது. ஆனால் வனப்பகுதிகள் அழிக்கப்படவில்லை. காடுகள் அழிக்கப்பட்டு மரங்கள் வெட்டு மரங்களாகவும் விறகு தேவைக்காகவும் பிற நகரங்களை நோக்கி ஏற்றிச் செல்லப்படவில்லை. காடுகள் மிகவும் கவனமாக காவல் செய்யப்பட்டன. கடந்த 2010ஆம் ஆண்டிலும் அதன் பின்னரும் தான் வனவள திணைக்களத்தினாலும் வனஜீவராசிகள் திணைக்களத்தினாலும் நிர்வாகம் இங்கு நிலைநிறுத்தப்பட்டது. இதன் பின்னர் தான் வன்னி பெரு நிலப்பரப்பின் காடுகள் சூறையாடப்பட்டன. மன்னாரில் முசலி உள்ளிட்ட குறிப்பிட்ட சில இடங்களிலும், வவுனியாவில் பம்பைமடு உள்ளிட்ட சில குறிப்பிட்ட இடங்களிலும் அடர்காடுகள் ஒதுக்கப்பட்ட வனங்களில் ஈவு இரக்கமின்றி கனரக இயந்திரங்களினால் மூர்க்கத்தனமாக சிதைக்கப்பட்டன. இவை வனவள திணைக்களத்தின் அபகரிப்புகள் அல்லது திருட்டுகளாகவே கருதப்படும் என்றும் அவர் கூறியுள்ளார். இலங்கையில் பாடசாலை மாணவர்கள் மற்றும் இளைஞர்கள் போதைப் பொருளுக்கு அடிமையாகும் போக்கு அதிகரித்து வருவதாக தேசிய அபாயகர ஔடதங்கள் கட்டுப்பாட்டு சபை கவலை வெளியிட்டுள்ளது. சட்டவிரோத போதைப் பொருளுக்கு மாற்றாக சுமார் 150 வகை மருந்துகள் பயன்படுத்தப்படுவதனால் பரிந்துரைக்கப்பட்ட மருந்துகளின் பயன்பாடு அதிகரித்து வருவதாக அந்த சபையின் தலைவர் தெரிவித்துள்ளார். புற்றுநோய் நோயாளர்களுக்கு பரிந்துரைக்கப்பட்ட வலி நிவாரணிகள் உள்ளிட்ட பல மருந்துகள் போதைக்கு அடிமையானவர்களால் அதிகளவு தவறாக பயன்படுத்துவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பெரியவர்களுக்கு மட்டுமல்லாமல் 15 முதல் 17 வயதுடைய கணிசமான எண்ணிக்கையிலான பாடசாலை மாணவர்களும் இளைஞர்களும் இத்தகைய போதைப்பொருள் பாவனைக்கு அடிமையாகியுள்ளதாகவும் 2024ஆம் ஆண்டில் போதைப்பொருள் தொடர்பான குற்றங்களில் ஈடுபட்ட 1,62,000 பேர் அதிகாரிகளினால் கைது செய்யப்பட்டுள்ளனர். 2019ஆம் ஆண்டு நடாத்தப்பட்ட கணக்கெடுப்பில் நாட்டில் 92,000 முதல் 1 லட்சம் பேர் வரை போதைப்பொருளுக்கு அடிமையானவர்களாக இருப்பதாகவும் தெரியவந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.